மச்சான் இங்கே இந்த இந்த இருக்கு, இங்கே இது ஒன்று எங்கட கம்பெனி கிட்ட விழுந்துருக்கு, எங்கட கம்பெனி கிட்ட விழுந்துருக்கு ஒன்று, இந்த இந்த ஒன்று இருக்கு.
நம்ம நம்ம நாடு வந்து அடிக்குதா? அதை அந்த குண்டு வந்து இவங்க அடிக்கிறாங்களா?
நம்ம பார்க்கக்கூடிய காட்சிகள் எல்லாமே கத்தார்லையும் ஈராக்லையும் ஈரான் அடிச்சு தாக்கி இருக்கக்கூடிய நிகழ்வுகள் தான். இது கத்தார் மீதோ ஈராக் மீதோ ஈரான் போர் தொடுக்கல, மாறாக அங்க இருக்கக்கூடிய யூஎஸ் மிலிட்டரி பேஸ் மீது தான் இந்த அட்டாக் நடத்தியிருக்காங்க ஈரான். சரி, இதனால உலகத்திற்கு அவங்க சொல்ல வரக்கூடிய விஷயம் என்ன? இது செஞ்சு முடிச்சதற்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கா? ஈரான் தரப்புல இருந்து இது தொடர்பாக வெற்றி முழக்கம் ஒன்று வீடியோவா கமினி அவர்கள் கொடுத்திருக்காங்க. இது நடந்துகிட்டு இருக்கிற டயத்திலேயே மிட் நைட்ல தூங்காம ட்ரம்ப் அவர்கள் சீஸ் ஃபயர் டீலுக்கு பயந்து போய் ஒரு ரெக்வஸ்ட்டை கொடுத்திருக்காரு. இந்த ரெக்வஸ்ட்டை ஈரான் எப்படி பார்க்குறாங்க? ஐஆர்ஜிசியிலிருந்தும் கமினி அவர்களும் பேசி இருக்கக்கூடிய விஷயங்கள் டீட்டெயில் ரிப்போர்ட்டை தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே, பற்றி எரியும் மிடில் ஈஸ்டை பற்றிய லேட்டஸ்ட் அப்டேட். இது பிரசாத் சிக்னேச்சர்.
நீங்க ஒரு ஜேர்னலிஸ்டா இல்ல நியூஸ் ரீடரா வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் பிராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவுல சர்டிபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
நீங்க நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. கத்தாருக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையில ஒரு எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் தூரம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை சாலை மார்க்கமாக கடக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு எட்டு மணி நேரம் ஆகும் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடியவங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் டைரக்டாக இப்போ பக்ரைனில் இருந்து சவுதி அரேபியாவுக்கு போகணும் அப்படின்னா ஒரு சின்ன பிரிட்ஜு ஏறி இறங்குனா போதும், வித்தின் ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் தான் என்னமோ இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ நீங்கள் பக்ரைனில் இருக்கக்கூடிய மக்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே இந்த அட்டாக் நடக்க போகுது அப்படின்னு சொன்ன உடனே ஊரை காலி பண்ணி சவுதி அரேபியாவுக்கு போயிட்டாங்க. ஏன்னா சவுதி அரேபியா கொஞ்சம் சேஃபஸ்டான ஒரு இடம் அப்படிங்கிறத அவங்க நம்புகிறாங்க. இன்னொரு புறம் என்ன, கத்தாரில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இப்போது கத்தாரில் இருக்கக்கூடிய ஏர்பேஸ் மீது அட்டாக் நடத்த போகிறாங்க அப்படிங்கிற செய்தி கிடைச்ச உடனேயே அவங்க தன்னுடைய வாகனத்தை எடுத்துட்டு சால்வா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பாதை இருக்குது, எல்லை கடப்பு பாதை, அந்த பகுதி வழியாக போகிறாங்க. இதனால அங்கே ஏகப்பட்ட டிராஃபிக் ஏற்படுது. அந்த இடத்துல ஒருவேளை குண்டு விழுந்துட்டா என்ன ஆயிரும் அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. பட் ஈரான் முக்கியமாக மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இடங்களாக இருக்கக்கூடிய கத்தாரினுடைய விமான நிலையம், கத்தாரில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான யூஎஸ் பேஸ் தளங்கள், ஈராக்கில் இருக்கக்கூடிய பாக்தாத் ஏர்போர்ட்டு உள்ளிட்ட இடங்களை தான் அட்டாக் பண்ணாங்க. கத்தாரில் மொத்தமாக ஆறு மிசைல் வந்து பாஞ்சிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய உறவினர்களே அங்கிருந்து டைரக்டாக வந்து வீடியோக்களை எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. நம்ம ஊரில் எப்படி தீபாவளி கொண்டாடும் போது வானத்தில் வந்து புஷ்வானம் அந்த மாதிரி ராக்கெட் சவுண்ட்லாம் வருமோ அது மாதிரியான ஒரு உணர்வு தான் ஏற்பட்டதே தவிர, ரெண்டாவது அந்த மிசைல்ஸ் வந்து கீழே விழுந்தக்கூடிய காட்சிகளை எல்லாம் வந்து எடுத்து அனு அனுப்பப்பட்டு இருந்தது. அதையும் நான் உங்களுக்கு காட்சிப்படுத்தியிருக்கேன். இது எல்லாமே வந்து அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்னா, மக்களுக்கு எந்த சேதாரமும் இல்லை. கத்தாரில் இருக்கக்கூடிய மக்களுக்கோ ஈராக்கில் இருக்கக்கூடிய மக்களுக்கோ ஈரான் குறி வைக்கலை. எந்த இடத்துல குறி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, ஏர்போர்ட் மீதும் அங்கே இருக்கக்கூடிய யூஎஸ் மிலிட்ரி பேஸ் மீதும் தான் இந்த அட்டாக்கை நடத்தியிருக்காங்க. ஈராக்ல பலாட் அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ்னுடைய மிலிட்ரி பேஸ் அது அட்டாக் செய்யப்பட்டிருக்கு. கத்தார்ல இருக்கக்கூடிய அல் உதைத் அப்படிங்கிற அந்த விமான தளத்தை ஈரான் வந்து குறி வச்சு தாக்கியிருக்காங்க. மொத்தமாக ஒரு ஆறு மிசைல் வந்து கத்தார் மீது செலுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. ஸோ டெக்ரான்ல இருக்கக்கூடிய மக்கள் வந்து நம்ம ஊர்ல தீபாவளி கொண்டாடினா எப்படி மகிழ்ச்சி அடைவாங்களோ அதே மாதிரியான ஒரு நிகழ்வை ஈரான்ல இருக்கக்கூடிய மக்கள் வந்து கொண்டாட்டமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்க்கறது பொறுக்க முடியாம உடனே இஸ்ரேல் கத்தார் மீது அட்டாக் நடத்த போறாங்கன்னு நைட்டு ஒன்பது மணிக்கு இந்திய நேரப்படி ஒன்பது மணிக்கு செய்தி கிடைக்குது. நான் பதினோரு மணிக்கு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதற்கு பிறகு தொடர்ச்சியாக நைட்டு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை தொடர்ச்சியாக வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன், என்ன நடக்குது அப்படிங்கிறது தொடர்பாக. ஸோ அந்த வகையில் வந்து டெக்ரான்லையும் டைரக்டாக இஸ்ரேல் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதிகாலை நான்கு மணி வரைக்கும் ஈரான் வந்து ஈராக்லையும் கத்தார்லையும் போர் பண்ணிக்கிட்டே இருக்கு. நாலு மணிக்கு வந்து போர் வந்து டக்குன்னு ஸ்டாப் ஆகுது. இஸ்ரேலும் ஸ்டாப் பண்றாங்க, ஈரானும் ஸ்டாப் பண்றாங்க. அறிக்கை வந்து எங்கிருந்து வருதுன்னா, ஒன்று ஈரான் பக்கத்துல இருந்து வருது, இன்னொன்று அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப்கிட்ட இருந்து வருது. இப்போ இந்த அறிக்கை வெளியாகிறதுக்கு முன்னாடியே ஈராக்கினுடைய கேம்ப் தாஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம், அது வந்து யூஎஸ் பேஸ் எடுக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து ஒரு மொத்தமாக ஒரு மூணு இடத்த அட்டாக் பண்ணியிருக்காங்க, பாக்தாத் ஏர்போர்ட் உட்பட. பட் இது எல்லாத்தையுமே ஈராக்கில் நடந்த தாக்குதல் எல்லாத்தையுமே அமெரிக்கா சக்ஸஸ்ஃபுல்லாக முறியடிச்சிட்டாங்க. கத்தாரில் நடந்த தாக்குதலை, யூஎஸ் பேஸில் நடந்த தாக்குதலை அமெரிக்கா முறியடிக்கலை. அது ஏன்னு தெரில. எப்படி முறியடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈராக்கில் நடந்த தாக்குதல் எப்படி முறியடிச்சாங்கன்னா, அங்கே சி ரேம் அப்படிங்கிற ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டம் அமெரிக்கா வச்சிருக்காங்க. அதை வச்சு ஈராக்கில் இருக்கக்கூடிய அந்த பேஸை வந்து அவங்க பாதுகாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த விமானப்படை தளத்தினுடைய பேர் வந்து அல் ஆசாத் அப்படிங்கிற அந்த விமானப்படை தளம். மீதி ரெண்டு இடத்துல, மூணு இடம் சொல்லியிருந்தேன் ஈராக்கில், அதில் மீதி ரெண்டு இடத்துல தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அதை வந்து அமெரிக்காவால் தடுக்க முடியல. பட் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, முன்கூட்டியே எங்களுடைய யுஎஸ் தளங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படும் அப்படின்னு தாக்குவதற்கு முன்னாடியே அறிவிப்பு கொடுத்த ஈரானுக்கு நன்றி. ஏன் அப்படின்னா நாங்கள் அங்கே இருக்கக்கூடிய என்னுடைய மிலிட்ரி ஆஃபீஸருக்கு நாங்கள் தகவல் கொடுத்துட்டோம், டிஃபென்ஸ் சிஸ்டமும் பாதுகாப்பாக இருக்குது, ஸோ தகவல் கொடுத்த ஈரானுக்கு நன்றி அப்படிங்கிற அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பதிவு செஞ்சிருக்கார். ஈரான் வந்து இப்படி நடந்துகிட்டு இருக்கிற நேரத்தில் டைரக்டாக வந்து அவங்க கத்தார்லையும் ஈராக்லையும் மட்டும் தாக்குதல் நடத்தலை, டெல்லவீவ்லையும் பூம் பூம் அப்படிங்கிற அந்த சாங் வந்து பாடிக்கிட்டே இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி டைரக்ட் அட்டாக் அப்படிங்கிறத நடத்திக்கிட்டே இருந்தாங்க. இதை பார்த்த இஸ்ரேல் வந்து என்ன பண்ணாங்கன்னா அடுத்து அவங்களும் வந்து இரவு நேரத்தில் தாக்குதல் நடத்தினதுல சரியாக ஆட்கொல்லி நோய் மாதிரி ஆட்களை தாக்குறதுக்கான வேலையை மட்டும் அவங்க பார்த்தாங்க. ஈரான்ல இருக்கக்கூடிய அணு விஞ்ஞானி, அவர் பேர் வந்து டாக்டர் சாதிகி அப்படிங்கிறாங்க, இவர் முக்கியமான நபர் அப்படிங்கிறாங்க. இவர் மீது வந்து ஒரு தாக்குதல் வந்து இவருடைய வீட்டிலேயே வந்து ஒரு மூணு ஏவுகணை வந்து பாஞ்சிருக்கு. இதில் இவர் தப்பிச்சிட்டாரு, அணு விஞ்ஞானி தப்பிச்சிட்டாரு. ஏன்னா ஈரானுடைய அந்த அணு ஆயுத கிடங்கின் மீதும் யுரேனிய செறிவூட்டல் அறுபது சதவீத செறிவூட்டல் மீதும் அந்த நானூறு கேஜி எந்த இடத்துல இப்போ வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுலையும் தேடுதல் தான் இப்போ இஸ்ரேலுக்கு இருக்கு. அந்த பதினாறு கார்கோ ட்ரக்கில் கொண்டு போனாங்கல்ல, அமெரிக்கா கண்ணிலேயே மண்ணை தூவிட்டு நம்ம ஊர் பொக்ரனில் நடந்த சோதனை மாதிரி சேட்டலைட்டினுடைய கண்ணிலேயே மண்ணை தூவிட்டு ஈரான் கடைசியில் அந்த பதினாறு ட்ரக்கினுடைய இமேஜ் சேட்டலைட் இமேஜ் வெளியிட்டதும் ஈரான் தானா. அப்போது இது எல்லாமே ஈரான் வந்து பக்காவாக பிளான் போட்டு அமெரிக்காவுக்கு பெரிய அளவிலான செலவை வந்து பதினெட்டாயிரம் கோடிக்கு ஏற்படுத்திட்டு அமெரிக்காவை நட்டமடைய வச்சுட்டு இப்போ அந்த நானூறு கேஜி யுரேனியத்தை பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. அப்போது இதை பார்த்த இஸ்ரேல் வந்து கடுப்பாகி இந்த விஞ்ஞானிகளை எப்படியாவது டார்கெட் பண்ணணும் அப்படிங்கிறது குறியவங்களுக்கு. அப்போது அந்த வீடு மீது தாக்குதல் நடத்துகிறாங்க, விஞ்ஞானி தப்பிச்சிடறாரு, அவருடைய பையன் மட்டும் டெத்து. சரி, அதிகாலை நாலு மணி வரைக்கும் போர் நடந்தது அப்படின்னு சொல்றீங்க. அப்போ அட்டாக்லாம் நடத்தி முடிச்சிட்டாங்க. அதற்கு பிறகு நாலு மணிக்கு மேலே வந்து எந்த அட்டாக்கும் கத்தார் மேலே ஈராக் மேலே நடக்கலையான்னு கேட்டால் இல்லை. அதுக்கு பிறகு ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் அப்பாஸ் ஹராக்கி ஒரு பேட்டி ஒன்று கொடுக்குறாரு. அதில் என்ன இருக்குது அப்படின்னா, கத்தார் ஈராக் இதனுடைய பாதுகாப்பு வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கிறது, மக்களுக்கு எந்த சேதத்தையும் நாங்கள் ஏற்படுத்தவில்லை, நாங்கள் தாக்கியது அமெரிக்காவினுடைய மிலிட்டரி பேஸ் மட்டும் இது மட்டும்தான் அப்படிங்கிறத அவர் ஸ்டேட்மெண்ட்டாக பதிவு செய்கிறார். இதுக்கு இடப்பட்ட கேப்பில் ட்ரம்ப் வந்து ஒரு சீஸ் ஃபயர் டீலுக்காக ஒரு ட்ரூத் சோஷியல் மீடியா இருக்குல்ல அவரோடது, அதில் வந்து ஒரு பதிவு ஒன்று போடுறாரு. அது என்னன்னா, பன்னெண்டு நாளுக்கான வார் வந்து போதுமானது, போதும், முடிஞ்சிருச்சு போர். நான் இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்த ஆறு மணி நேரத்தில், அதாவது ட்ரம்ப் கொடுத்த ஆறு மணி நேரத்தில், அடுத்து நான் வரக்கூடிய ஆறு மணி நேரத்துக்கு பிறகு ஈரான் வந்து ஒரு பனிரெண்டு மணி நேரத்துக்குள்ள போரை நிப்பாட்டும், இஸ்ரேல் அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள போரை நிப்பாட்டும். மறுபடியும் ஈகோ இஷ்யூவையும் இஸ்ரேல் தான் ஜெயிச்சது அப்படிங்கிற மாதிரியான தோரணையும் உருவாக்கி அவர் சீஸ் ஃபயர் டீலுக்கு ஈரான் கிட்ட கேட்டிருக்கார். ஏன்னா ஸ்ட்ரைட் ஆஃப் காமர்ஸ்லையும் அடி, உலகத்தினுடைய வணிகம் அப்படிங்கிறது முடி முடங்கிருச்சு. ஆனால் சீனாவுக்கு மட்டும் கப்பலை வந்து ஓப்பன் பண்ணி விட்டு அமெரிக்காவினுடைய கோபத்தை தூண்டி விட்டுச்சு ஈரான். இன்னொரு புறம் என்ன அப்படின்னா, ஈரானில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திடுவேன், ஷாவினுடைய ஆட்சியை கொண்டு வந்துருவேன்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஷா குடும்ப குடும்பத்தாரை பேச வச்சு ஈரானுக்கு நெருக்கடி கொடுத்துச்சு அமெரிக்கா.
இது எல்லாத்தையும் தாண்டி பாகிஸ்தான் மூலியமாகவும் ஏகப்பட்ட குளறுபடிகளை செய்யறதுக்கு திட்டமிட்டு இருந்தாங்க. இதை எதை எல்லாத்தையுமே கமினி அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த அரசாங்கம் வெற்றிகரமாக முறியடிச்சுது. இதை பார்த்து அமெரிக்கா வேற வழியே இல்லை, நம்மக்கிட்ட வந்து ஃபெடரல் பேங்க்கினுடைய வட்டி விகிதம் தான் உயர்ந்ததுனால தான் இந்த போரை நடத்துகிறேன் அப்படிங்கிற உண்மையை பிரசாத் சிக்னேச்சர் மட்டும்தான் சொல்லுச்சு, வேற யாருக்கு அதை பற்றி தெரியல. ஆனால் பிரசாத் சிக்னேச்சர் பேசுறது அமெரிக்காவில் இருக்கக்கூடியவனுக்கு, இங்கே அந்த இங்கிலீஷ் பேசக்கூடியவனுக்கு புரியல. இப்படிப்பட்ட நிலையில என்ன பண்ணலாம் அப்படின்னா சீஸ் ஃபயருக்கு சம்மதம் தெரிவிச்சிடலான்னு அவராக இறங்கி வந்தார். சரி, ட்ரூ சோசியலில் போட்டிருக்கக்கூடிய அந்த அவர் அறிவிப்பை கொடுத்ததை முறைப்படி வந்து எல்லாருக்கும் தெரிவிச்சிருக்காங்களா, ஈரானுக்கு தெரிவிச்சிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரியான கேட்கும்போது அந்த மாதிரியான தகவலும் இல்லை. இஸ்ரேல் அடிபணிஞ்சு சம்மதம் தெரிவிக்கிறதுக்கு வந்தாங்க, நாங்கள் சீஸ் ஃபயர் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்தாங்க. பட் அதை ஈரானும் ஏற்கல. இப்போ ட்ரம்ப்பே வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக சமாதானம் பேசிக்கலாம், ஆனால் ஃபஸ்ட்டு நீங்கள் போகிற நிறுத்துங்க அப்படின்னு ஈரான் சொல்கிறாங்க. நான் எதுக்கே போகிற நிறுத்தணும், என் மேலே நீ தான் அடித்த, இஸ்ரேல் அடித்ததுக்கு நீ கண்டனம் தெரிவிக்காமல் இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அமெரிக்காலேருந்து டேரெக்டாக உன்னுடைய திறமையை காமிச்ச, அப்போ வாங்கிக்க அடியன்னு சொல்லிட்டு மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய யூஎஸ் பேஸ் மீது அடித்து இப்போ தும்சம் பண்ணி முடிச்சிருக்காங்க. பதிலுக்கு ஈரானுடைய கமினி அவர்கள் இப்போ ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் என்னன்னா, நாங்கள் யாருக்கும் தீங்கு செய்யவில்லை, பிறர் தரும் துன்பத்தை எங்களால் ஏற்க முடியாது, அடிபணிய முடியவே முடியாது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுத்துருக்கார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த சீஸ் ஃபயர் டீலை தூக்கி குப்பையில போட்டுட்டு அடுத்த மிசைலை ரெடி பண்ணு அடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கமினி அவர்கள் உத்தரவு போட்டிருக்காங்க. எது எப்படியாக இருந்தாலும் இந்த போர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு மாத காலத்திற்கு மேலே நீடிக்குமோ அப்படிங்கிற அச்சம் இருக்கு. ஏன்னா நடக்கிற நிகழ்வுகள்லாம் பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது. ஒரு முட்டாள்தனமான ஜேடி வான்ஸ் வந்து முன்னாடி இருக்கக்கூடிய பிரசிடண்ட்டை எல்லாத்தையுமே முட்டாள் அப்படின்னு அவர் சொன்னது பதிவாக இருக்குது. ஆனால் அவர் இப்போது இருக்கக்கூடிய அதிபரை பற்றி எதுவுமே பேசாமல் இருப்பது அவருடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தை வெளிப்பட்டுச்சுல, அதுக்கு ட்ரம்ப் தான் பொருத்தமானவரோ அப்படின்னு நினைக்க தோணுது. வரக்கூடிய செய்திகள் இனிமே பட்டைய கிளப்பிட்டு இருக்க போகுது. தொடர்ச்சியாக பிரசாத் சிக்னேச்சரை பாருங்கள். நீங்கள் பிரசாத் சிக்னேச்சர் அப்படிங்கிற வார்த்தையை வெவ்வேறு யூடியூப் சேனல் பார்க்குறீங்கல்ல, அதில் உங்களுடைய கமெண்ட் வந்து பிரசாத் சிக்னேச்சர் அப்படிங்கிறத பதிவு செஞ்சீங்கன்னா வெவ்வேறு நபர்கள் அந்த வார்த்தைகளை பார்த்து நம்ம சேனலை வந்து பார்க்குறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். அதை உருவாக்கி கொடுங்க. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
தென்னிந்தியாவின் கட்டடக்கலை ராஜாக்கள் Creator Constructions and North West Interiors. குறைந்த விலையில் தரமான பொருட்களால உங்களோட கனவு இல்லத்தை பிரம்மாண்டமா கட்டி கொடுக்கறாங்க கிரியேட்டர் கன்ஸ்ட்ரக்ஷன். அதோட இன்டீரியர் டிசைனால உங்களோட வீட்டை அழகாக்குறாங்க North West Interiors. Residential and commercial construction சூப்பர்வா இருக்கணும்னா தொடர்புக்கு seven two double nine zero seven triple nine one. நீங்க நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.